ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உங்க எல்லோருக்கும் ஒரு அறிவு சார்ந்த கதை சொல்ல போறேன், கேளுங்கள். ஒரு ஞானி இருந்தார். அவர் தனது சீடர்களுடன் ஒரு காட்டிற்குள் பயணித்துக் கொண்டிருந்தார். நீண்ட தூரம் நடந்த களைப்பில் அனைவரும் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அமர்ந்தனர். ஞானி கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். சிறிது நேரத்தில் அவர் கண்களை திறந்து தன் சீடர்களை பார்த்து புன்னகைத்தார். குழந்தைகளே, இந்த மரத்தை பாருங்கள். அதன் ஆழமான வேர்கள் நிலத்திற்குள் பரவி உறுதியாக நிற்கிறது. ஆனால் அதன் கிளைகளும் இலைகளும் மேலே வானத்தை நோக்கி உயர்ந்துள்ளன. அது நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. சீடர்கள் அவரை உற்று நோக்கினர். நம் வாழ்க்கையும் இந்த மரத்தைப் போன்றதுதான். நமது வேர்கள் நமது மரபு, பண்பாடு மற்றும் கல்வி போன்றவை. அவை எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ அவ்வளவு உறுதியாக நாம் வாழ்க்கையில் நிற்போம். இந்த வேர்கள்தான் நாம் யார் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. நமது கடந்த காலத்தின் ஞானத்தையும் நம் முன்னோர்களின் அனுபவத்தையும் இந்த வேர்கள்தான் நமக்கு கொடுக்கின்றன. இந்த வேர்கள் இல்லாமல் நாம் உறுதியாக நிற்க முடியாது. ஆனால் நமது கிளைகளும் இலைகளும் நமது கனவுகள், இலட்சியங்கள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றன. நாம் எதை அடைய விரும்புகிறோமோ, நாம் எப்படி வாழ விரும்புகிறோமோ அதை இந்த கிளைகள்தான் குறிக்கின்றன. நாம் எவ்வளவு தூரம் உயர விரும்புகிறோமோ அவ்வளவு தூரம் இந்த கிளைகள் வளரும். இந்த கிளைகள் இல்லாமல் நாம் ஒரு மரமாக முழுமை அடைய முடியாது. ஆனால் கிளைகள் மட்டுமே இருந்தால் அது வேரிலிருந்து துண்டிக்கப்பட்ட ஒரு துண்டு மரமாக இருக்கும். அதே போல வேர்கள் மட்டும் இருந்து கிளைகள் வளராமல் இருந்தால் நாம் ஒரே இடத்தில் தேங்கி விடுவோம். வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது வேர்களுக்கும் கிளைகளுக்கும் உள்ள சமநிலையில் தான் உள்ளது. நாம் நமது கடந்த காலத்தையும் நமது அடிப்படை கொள்கைகளையும் மறக்காமல் அதே நேரத்தில் நமது எதிர்காலத்திற்காக பாடுபட வேண்டும். நாம் உறுதியாக நின்றால்தான் வானத்தை தொடும் அளவிற்கு உயர முடியும். நாம் உயர்ந்தால்தான் மற்றவர்களுக்கு நிழல் கொடுக்க முடியும். இந்த மரம் மழை, வெயில், புயல் என எதை சந்தித்தாலும் அசையாமல் உறுதியாக நிற்கிறது. ஏனென்றால் அதன் வேர்கள் உறுதியாக பதிந்துள்ளன. அதேபோல் வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை சந்திக்கும் போதும் நாம் அசைந்து கொடுக்காமல் இருக்க வேண்டும். நாம் நமது வேர்களை உறுதியாக பற்றி கொண்டால் எந்த ஒரு புயலையும் தாண்டி நாம் உயர முடியும். நாம் ஒரு மரத்தைப் போல வாழக் கற்றுக்கொண்டால் நமது வாழ்க்கையும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மன்னா, இந்த முனிவர் சொன்ன கதை உங்கள் மனதில் சில புதிய எண்ணங்களை விதைக்கும் என்று நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள்.